பிரபல யூடியூபரும் டெக் சூப்பர் ஸ்டார் சேனலின் நிறுவனருமான சுதர்சன் மீது அவரது மனைவி வரதட்சணை கொடுமை புகார் அளித்துள்ளது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சுதர்சன் தனது தொழில்நுட்ப ஆலோசனைகள் மற்றும் விமர்சனங்கள் மூலம் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பெற்றவர். புகாரின் பின்னணி: தேனியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை சுதர்சன் காதலித்து திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. திருமணமான சில காலத்திலேயே சுதர்சன் தனது மனைவியை வரதட்சணை கேட்டு துன்புறுத்த தொடங்கியதாக புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வீடு கட்டுவதற்கு பணம் கேட்டு மனைவியிடம் தொடர்ச்சியாக வற்புறுத்தியதாகவும், பணம் கொடுக்க மறுத்ததால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காவல்துறையின் நடவடிக்கை: பாதிக்கப்பட்ட மனைவி தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். புகாரின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சுதர்சனின் நிலை: இந்த புகார் வெளியானதைத் தொடர்ந்து சுதர்சன் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. அவரை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.